ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்குறது என்னென்னு கேட்டிங்கன்னா ஆன்டிக் பொருளை பற்றி பார்க்குறோம். இந்த ஆன்டிக் பொருளை பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து பழங்காலத்து மரவைன்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட எழுபது எழுபத்தி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி உள்ள இது மரவை. எங்கள் ஊர் பகுதியில் வந்து நாகூர், காரைக்கால், நாகப்பட்டினம், பரங்கிப்பேட்டை இந்த மாதிரி பகுதிகளெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மரவையை வந்து பயன்படுத்துவாங்க. இது வந்து எனாம் எனாமல் பெயிண்ட் உள்ளது. கிட்டத்தட்ட வந்து இதோடைய காலகட்டங்கள் சொல்லப்போனால் எழுபத்தி ரெண்டு வருஷத்துக்கு எழுபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி உள்ளது. இன்றைக்கி எங்கள் வீடை சுத்தம் பண்ணக்குள்ள பார்த்தீங்கன்னா அந்த மரவை கிடச்சிச்சு. இது எங்கள் பாட்டனார் கொண்டு வந்தது சிங்கப்பூர்லேருந்து. அவங்க பேர் முகமது இமாம். அவங்க சிங்கப்பூர் நேஷ்னாலிட்டி உள்ளவங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கப்பலில் வர்ற வியாபாரம் இப்போ உள்ளது. இப்போ வந்து பாருங்கள், இப்போ வந்து இந்த பெயிண்டிங்லாம் வந்து பாருங்கள் இன்னும் வந்து கற்காமல் இருக்க பாருங்கள். ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் கலர் இருக்கும். ப்ளூ, ரெட்டு, எல்லோ, வயலட்டு இதெல்லாம் வந்து இன்னும் இன்னை வரையும் அதோட கலர் போகாமல் இன்னை வரையும் இருந்துகிட்டு இருக்குது. அதான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க இப்போ வந்து. இப்போ இதில் வந்து மரவையில் வந்து சைஸ் வாரியாக இருக்குது. சின்ன சைஸ் இருக்குது, பெரிய ஃபார்ட்டி ஃபைவ் எம்எம் ஒன்று போட்டிருக்காங்க. முன்னாடி மேட் இன் சைனான்னு போட்டிருக்கு. ஆனால் ஆக்சுவலாக வந்தது வந்து சிங்கப்பூரில் வந்தது. அப்போ வந்து டேரெக்டாக இங்கே இந்தியாவில் வந்து ஓப்பன் இல்லாத நேரத்தில் சுத்த சுற்றி தான் வரணும். அந்த மாதிரி உள்ள காலகட்டத்தில் வந்தது. அப்போ அதான் பார்த்துட்ருக்கேன். அதான் உங்கள் பார்வைக்கு இதை வைக்கிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
I need to keep on going. I need to keep on going. I need to be a forward thinker. Don't give me what I want, just give me what I need. I give anything, anything to.